ஜெயிலுக்கு போகிறவங்க எல்லாரும் நல்லவங்களும் கிடையாது, ஜெயிலுக்கு போயிட்டு வரவங்க எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க நம்ம டிசைட் பண்ண வேண்டிய தகுதி நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இருக்கான்னு பார்த்து, நம்ம முதுகு பின்னாடி ஆயிரம் அழகு இருக்குது, அதை விட்டு நம்ம அடுத்தவனை பற்றி குறை சொல்லக்கூடாது. தப்பாக எப்பயுமே நான் யாரையுமே விமர்சனம் பண்ண மாட்டேன்.
வந்து கடை ஊழியரை மூணு நாள் உள்ளே வச்சு அடிச்சாரா?
பேசி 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 குப்பையை போட்டு போட்டு கிளறின மாதிரியா இருக்கா. நான் நீங்கள் நம்பலனா அந்த பையனை போய் வீடியோ எடுத்து கேட்டு அவங்கக்கிட்டே தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். என்ன விட்டுருங்க.
நீங்க பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
நான் தொடவே இல்லை, நான் என் விரல கூட அவன் மேலே படல. நான் எமோஷனாக ஒரு குப்பையை வந்து ரொம்ப கிளறக்கூடாது. ஆல்ரெடி அந்த பையனை பற்றி நான் தெளிவாக பேசுவேன். அவன் எனக்கு ஃபோன் போட்டு என்ன தெரியுமா சொல்கிறான், கியா ஏ அவன் குழந்தை மனசுல, அவனை பற்றி யாருக்குமே தெரிலன்னு. ஏன்னா எனக்கு நடிக்க தெரியாது, நான் நடிக்க கிடையாது, எனக்கு நடிக்க தெரியாது. எனக்குன்னு இன்ஸ்டாகிராம் கிடையாது, உங்களுக்கு தெரியும், யூடியூப் கிடையாது. I am not a YouTube person. நான் வந்து ஒரு ஆடு மார்க்கெட்டிங் பண்ணுற அவ்வளோதான். என்ன நான் வளர்த்துக்க தான் பார்க்குறேன் தவிர என் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கோசம் வளர்த்துக்கிறேன், அவ்வளோதான். இந்த எம்ஜி ரோட்லேயே எனக்கு ஒரு பதினாறு பதினேழு கடை இருக்குது என்கிட்ட, என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஓடுனுக்குது. அதுவே எனக்கு மாதம் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். என் வருமானம் எல்லாமே லட்சத்தில் தான் வருது. நான் ஆயிரத்தில் வருமானம் ஈட்டுறது இல்லை.
இல்லலாம்
ஒரே ஒரு கடை வச்சுக்கின்னு இந்த கடையெல்லாம் வித்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுகிறேன். புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கைடன்சி ஆகிட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க கூட சுற்றினா எனக்கு பத்தாயிரம் ரூபா சம்பளம். ஒரு கடை போச்சு, ஆனால் நான் அதை விட ஜாஸ்தியாக சம்பாதிக்கிறேன். செய்யும் தொழிலே தெய்வம். என்ன நடந்தாலும் நான் லாஸ்ட்டாக எங்கே வந்து உட்கார்றேன், என் கடையை வந்து உட்கார்றேன்னா இந்த கடை தான் எனக்கு எல்லாமே. மக்கள் துணி போடுற வரைக்கும் என்னை மறக்க மாட்டாங்க. வரலாறுல எனக்கு ஒரு பேர் இருக்குது.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட யார் இருந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீண்டும் இவர் வந்து சந்திக்கிறேன். ஸோ நிறையா சிக்கல்கள், சாதனைகள், வேதனைகள் எல்லாம் பார்த்துட்டு மனுஷன் இப்போ திருப்பி கடைக்கு வந்திருக்காரு. ஸோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம். நான் எந்த வேதனையும் பார்க்கல, நீங்கள் தான் அப்படி நினச்சி.
எப்படி?
எப்பயுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க ப்ரோ, ஒருத்தனை பார்த்து நம்ம தான் பரிதாபப்படணும், அவன் நம்மளை பார்த்து பரிதாபம். அவன் பாரு அப்படி கஷ்டப்படுறான், அவன் என்னென்ன ஆட்டெல்லாம் போட்டான்னு அது அவனுக்கு தான் தெரியும். அது மாதிரி நான் நீங்கள் வந்து எல்லாரும் என்ன நினச்சிறீங்க, ஜெயிலுக்கு போயிட்டான் அவன் அப்படியா ஜெயிலுக்கு போயிட்டான். நீ பார்த்த வரைக்கும் இப்போது சிம்பிளாக சொல்லு, நீ வீடியோ எடுக்க எப்போ வந்த,
நான் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மூணு மணி நேரத்துக்கு இங்கே தான் இருந்தேன். உங்க கூட தான் அப்படியே சுற்றிட்டு இருந்தேன்.
நான் என்ன பண்ணிருந்தேன்,
நீங்கள் பாட்டு வியாபாரம் பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக வர கஸ்டமர்ஸ் எல்லாம் சாட்டிஸ்ஃபைடாக பேசி அனுப்பிட்டேன்.
அதுக்கப்புறம் மீடியேட்டர் வந்தாரா, எத்தனை லட்சம் ரூபாய் வியாபாரம் பேசின்னு இருந்தோம்,
அது போச்சு, ஒரு பத்து கிட்ட வந்துச்சு. அது இதுன்னு சொல்லிட்டு
அவ்வளோதான். இது எது காட்டுறேன்னா பெருமைக்கு சொல்லணுன்ற அவசியம் இல்லை. நீ பார்த்த வரைக்கும் நான் என்ன பண்ணேன் இந்த ரெண்டு மணி நேரமா,
வியாபாரம் பார்த்துட்டு எல்லா கஸ்டமரையும் சாட்டிஸ் நான் இப்போ வந்த வரைக்கும் ஒருத்தன் கூட ட்ரெஸ்ஸு வாங்காமல் வெளியே போகவே இல்லை, வந்ததில்லை.
ஆப்போசிட்டு கடைலாம்
அதெல்லாம் அப்படியே தான் அப்படியே சும்மா உட்காந்துருந்தானுங்க.
அவ்வளோதான் விட்டுரு, நம்ம ஏதோ பேச தேவையில்ல.
சரி ஓகே, நான் அப்படின்னா டேரெக்டாகவே கேட்குறேன் உங்ககிட்ட, ஜெயில் வாழ்க்கை எப்படி இருந்துச்சு?
ம் ப்ரோ, அது வந்து சொன்னால் புரியாது, நீ ஒரு தடவை போய் பார்த்துட்டு வா.
எது புரியல.
இல்லை ப்ரோ, உண்மையாக அது தானே சார். இப்போ நான் படம் பார்த்துட்டு வந்து நான் உனக்கு கதை சொன்னேன்னா உனக்கு இல்லை ப்ரோ, ரிவ்யூ இல்லை ப்ரோ, அது நிறைய பேசிட்டேன் ப்ரோ.
இல்லை ஒரு ரிவ்யூ கேட்குறேன். இப்போ ஒரு ரிவ்யூ கேட்பாங்கல்ல அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்களேன்.
சும்மா வந்து ஜெயிலுக்கு போகிறத ப்ரொமோஷன் பண்ணுற மாதிரி ஆகிடக்கூடாது ப்ரோ.
இல்லை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில்
ப்ரோ அது ஒரு செட் ஆஃப் மைண்டான ஆட்கள் இருக்கிற இடம், அது ஒரு செட் ஆஃப் மைண்டான உலகம், அது வேற.
ம்
அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் புரியும். அப்போ நீங்கள் போய் வேணால் பார்த்துட்டு வாங்கன்ற.
இல்லை உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
இல்லை ப்ரோ, எனக்கு எல்லாமே பழகிருச்சு. நான் வந்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி என்னை மாற்றிக்கிறவன் தானே, உங்களுக்கு தெரியும்ல.
ம் ம்
இப்போது ஒரு நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, ஸ்டார் ஹோட்டலில் வைக்கிறீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்?
அதுக்கேத்தாப்புல
அதுக்கேற்ற பேண்ட்டு ஷர்ட்டு ஷூ பக்கத்து வீட்டில் கடன் வாங்கி ஒரு பிராண்டேஜ் வச்சு வாங்கி போட்டுன்னு வருவேன். ஆனால் இது வந்து சொசைட்டிக்கோசம் போகிறேன். இதே நான் கேஜிஎஃபாக இல்லாமல் விக்கி கேஜிஎஃபாகவே இருந்தேன்னு வைங்களேன், அழகாக நான் எப்பயும் போல் வருவேன். நான் பாட்டுன்னு என் சட்டையே வாட்ச் போட மாட்டேன். எனக்கு எப்படி தோணுதோ அப்படி வருவேன். ஏன்னா நான் நான் தான் நான் மற்றவங்கள மாதிரி வந்து இந்த இந்த இன்னொன்று சொல்கிறேன், இந்த கருங்காலி மாலை பார்த்துருக்கீங்களா?
இல்ல அந்த டைம்ல யோசிச்சிங்களா போட்டோம்னா நல்லது நடக்கும், காசு கொட்டும்.
போட்டவனுக்கு நல்லா நினச்சோம் இல்லையா, அந்த க அந்த கடையில் போ பொருள் விற்றவனுங்களுக்கெல்லாம் லாபமாச்சு.
இப்போ கேஜிஎஃப் வந்து ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னு சந்தோஷப்பட்ட ஆட்கள் ஏதாவது நீங்க பாத்தீங்களா?
என் மைண்டை நீங்கள் ப்ரோ
கேள்விப்பட்டது உண்டா? இவன் போயிட்டான்டா, நம்ம இதுக்கப்புறம் வியாபாரத்தை புடிச்சிடலாம்டா அப்படின்ற மாதிரியோ, இல்ல இவன் ரொம்ப ஆடினான்டா அதனால போயிட்டான்டா, இந்த மாதிரி பேசின ஆட்கள் ஏதாவது நீங்க காதுல கேட்டது உண்டா அந்த டைம்ல?
ப்ரோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சொன்னவங்களால இல்லை பேசினவங்களால எதனா பிரயோஜனம் இருக்குதான்னு நான் தான் பார்ப்பேன்.
இல்ல நீங்க அந்த மாதிரி பேசின ஆட்கள் இருக்காங்களான்னு கேட்டேன்.
இப்போது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இப் அதை பற்றி நான் கேட்கவே மாட்டேன்.
இருந்தாங்களா?
நல்லா தெரிஞ்சு, நான் ஒருத்தர்கிட்ட ஒன்று பழகுறேன்னா அவங்கக்கிட்ட இருந்து என்ன கற்றுக்கலான்னு பார்ப்பேன். அவங்ககிட்ட காசுக்கு கேட்க மாட்டேன், அவங்கக்கிட்ட என்ன கற்றுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து என்னை இன்டர்வியூ எடுக்கிறீங்க, உங்கள் இன்டர்வியூனால எனக்கு என்ன லாபம் நல்லா சொல்லுங்கள். புதுசாக உங்ககிட்ட மறுபடியும் ஒரு எட்டு மாதம் கழிச்சு வீடியோ போடுறேன். வீடியோ போடும்போது நல்லா உங்கள் கூட பழகி இருக்கேன், மறுபடியும் போடுறோம். வீடு கட்டணும்போது வீடியோ போட்டால் இப்போ போடுறோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ போடுவீங்க, நான் என்னை பார்க்கறதுக்குன்னே ஒரு நல்லா பார்த்துங்க, ஒரு டேரக்டர் ஒரு டேரக்டர் வீடியோ போடுறாரு, அது வியூஸ் போல் ஒரு பெரிய சேனலில், அதே கேஜிஎஃப் விக்கி இது போட்டால் ஓடுது. என்ன அர்த்தம் சொல்லுங்கள்?
பிராண்டா?
பிராண்ட் இல்லை ப்ரோ, அதுக்கு பேர் பிராண்ட் இல்லை. என்னை நேசிக்கிறவங்க இருக்காங்கன்னு அர்த்தம். அவன் பேசினாலே ஏதாவது ஒரு மோட்டிவேஷ்னல் இருக்கும், அவன் பேசினா ஏதாவது ஒரு உண்மை இருக்கும்ன்றது. அதனால தான் சொல்கிறேன், ஜெயிலுக்கு போகிறவங்க எல்லாரும் கெ நல்லவங்களும் கிடையாது, ஜெயிலுக்கு போயிட்டு வரவங்க எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க நம்ம டிசைட் பண்ண வேண்டிய தகுதி நம்மளுக்கு ஃபஸ்ட்டு இருக்கான்னு பார்த்துப்போம். நம்ம முதுகு பின்னாடி ஆயிரம் அழகு இருக்குது, அதை விட்டு நம்ம அடுத்தவனை பற்றி குறை சொல்லக்கூடாது. நான் என்னைக்காச்சும் பார்த்துருக்கீங்களா? பிஸ்னஸில் மட்டும் தான் போட்டி போடுவேன், மற்றபடி ஆஸ் அ பர்சனலாக நான் யாருக்கையாவது போட்டி போட்டு பார்த்துருக்கீங்களா?
கிடையாது.
பர்சனலாக எந்த டேரக்டரையாக திட்டியிருக்கேனா, இல்லை ஆக்டரை திட்டிருக்கேனா, ஏதாவது அரசியல்வாதியை விமர்சனம் பண்ணியிருக்கேனா? தப்பாக எப்பயுமே நான் யாரையுமே விமர்சனம் பண்ண மாட்டேன். ஏன்னா சிறு குச்சோ பல்குத்த உதவுன்னு சொல்லுவாங்க, அந்த பழமொழியை நம்புறவனா. ஏன்னா எல்லாத்தையுமே எனக்கு சாதகமாக்குறவனா. என்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் யாராவது ஒரு புதுசாக கூப்பிட்டு வந்து விடுங்களேன், நான் எப்பயும் போல் நார்மலாக ஜாலியாக இருந்தேன். நான் வெளில போய் அவன் என்னை எத்தனை வாட்டி என்ன தமாஷ் விக்கியா, ஏன் அவன் குழந்தை மனசுல அவனை பற்றி யாருக்குமே தெரிலன்னு. ஏன்னா எனக்கு நடிக்க தெரியாது, நான் நடிக்க கிடையாது, எனக்கு நடிக்க தெரியாது.
சரி, அதுதான். இப்போ விக்கி அவர்கள் இந்த இதெல்லாம் போயிட்டு வந்துட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் உணர்ந்த ஒரு விஷயம்னா என்ன? சுத்தி இருக்க ஆட்கள்லாம் பார்க்கும்போது,
இல்லை இல்லை ஒன்றுமே உணரல. வந்தேன், வியாபாரம் டல்லாயிருச்சு, அவ்வளோதான்.
ஓ நீங்க போனதுக்கு அப்புறம் இங்க வியாபாரம்,
வியாபாரம் ஆமாம் டல்லாயிருச்சுன்னா பசங்களாம் சில பேரண்ட்ஸ் வந்து பசங்களை நிப்பாட்டாங்க, வேலைக்கு போகாத அப்படி இப்படி. நான் எதை பற்றியும் கவலைப்படல.
இங்க கடையிலையா?
ஆமாம் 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 எதை பற்றியும் கவலைப்படல.
ஆ,
நான் டப்பு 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 டப்புன்னு விற்றுட்டேன் கடையெல்லாம். விற்றுட்டு எனக்கு ஒரு கடையை வச்சுக்கினேன், ஃப்ரான்சைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆமாம் ஆமாம் அது விற்றுட்டேன், ஒரே ஒரு கடை வச்சுக்கினேன்.
கடை எத்தனை கடை வித்தீங்க? ஆ ஆ நீங்க வந்ததுக்கு அப்புறம்.
ஆமாம் மிச்ச கடையெல்லாம் விற்றுட்டேன். என் என் கடைக்கு அதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. ஆமாம் என்னோட கடை K G F three N N garden third line, அதில் இருக்கிற கேஜிஎஃப் கடை மட்டும் எந்து எங்கள் அம்மா உட்காடுறாங்க, நான் உட்கார கொள்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுகிறேன், அது நீங்களே இப்போ பார்த்தீங்க கண்ணால், அது போயின்னு இருக்குது.
ஆமா,
அதுக்கப்புறம் வந்து கைடன்சி பண்ணுறேன். இப்போ வந்து நீங்கள் ஒரு கடை வைக்கிறீங்கன்னு வைங்களேன், ஒன் டே வந்து உங்களுக்கு என்ன வேணும், பேண்ட்டு ஷர்ட்டு எல்லாமே எங்கெங்கே கிடைக்கணும், ஒரு வேடந்தாங்களுக்கு கைடு மாதிரி, டூரிஸ்ட்டுக்கு கைடு மாதிரி, இப்போ புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கைடன்சி ஆகிட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக அவங்க கூட சுற்றினா எனக்கு பத்தாயிரரூவா சம்பளம். வெறும் எத்தனை மணி நேரம், அஞ்சு மணி நேரத்துக்கு நான் பத்தாயிரரூவா சேலரி வாங்குறேன்.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. மூணு கடை போச்சு, ஆனால் நான் அதை விட ஜாஸ்தியாக சம்பாதிக்கிறேன். மைண்டு ரிலாக்ஸாக இருக்கணும்.
சரி, இப்போ உங்களை விட்டுட்டு போனாங்கல்ல பசங்கள்லாம், இப்ப பசங்கள்லாம் கூட்டிட்டு போனாங்களே, அவங்களுக்குலாம் தெரியும்ல கேஜிஎஃப் யாருன்னு தெரியும், கேஜிஎஃப் கூட பழகி இருப்பாங்க
போனால் அதான் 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 போ அது bro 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 நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் யார் என்னன்றது அவங்களுக்கு தெரிய வேண்டியது மேட்டரில். அவங்களும் புரிஞ்சிக்கல, அவங்க பசங்களும் புரிஞ்சிக்கல, பேரண்ட்ஸும் புரிஞ்சிக்கல. நான் என்ன செஞ்சேன்னு புரிஞ்சிக்காம தான் என் கல்லை திருட்டு போனேன். அதை பற்றி நம்ம கவலையே படக்கூடாது. நம்ம யாருன்னு நம்மளுக்கு தெரியும். நம்ம அடுத்தடுத்த கட்ட நகர்ந்து போயிட்டே இருக்கணும். நான் அந்த பேரில் கடை வச்சு தான் பண்ணணும்னு இல்லை, வேறு வேறு பேரில் அழகாக வச்சு கொடுத்துருப்பேன். இப்போ உங்ககிட்ட திறமை இருக்குது, உங்ககிட்ட இன்வெஸ்டர் இல்லை, இந்த அஞ்சு லட்சம் நான் போடுறேன், எனக்கு ஒரு இன்ட்ர ஒரு ஒரு கம்யூனிகேஷன் பார்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுன்னு வாங்க, இன்ட்ரெஸ்ட் மாதிரி இருக்கலாம், இல்லை அந்த வந்து இது மாதிரி பர்சன்டேஜ் கணக்கில் ப்ராஃபிட் வாங்கிட்டு நான் போயிட்டே இருக்கேன் அழகாக.
பர்சன்டேஜில்.
இந்த எம்சி ரோட்லேயே எனக்கு ஒரு பதினாறு பதினேழு கடை இருக்குது என்கிட்ட, என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒன்று இருக்குது. அதுவே எனக்கு மாதம் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே வருது. என் வருமானம் எல்லாமே லட்சத்தில் தான் வருது.
ஸோ இப்போ வீட்டிலலாம்
நான் ஆயிரத்தில் வருமானம் ஈட்டுறது இல்லை, நான் ஈட்டுறதே இல்லை. நான் ஏன் ஈட்டணும்?
ஸோ வீட்டில் இருக்கவங்களோட மனநிலையெல்லாம் எப்படி இருந்துச்சு இந்த ஒரு இந்த ஒரு குறைஞ்ச காலம்? ஏன்னா அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துருப்பாங்க, நிறைய விமர்சனங்கள், நிறைய பேர் வந்து கேட்டிருப்பாங்க, இங்கே வீ கடைக்கு வந்து கேட்கிற ஆட்கள்லாம் இருந்திருப்பாங்க.
இல்லை எங்கே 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 நல்லா தெரிஞ்சுக்கோங்க, யார் எது கேட்டாலுமே எங்கள் அம்மாவில் அவன் விக்கி இல்லை, இருந்தால் வந்து பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். எங்கள் அம்மா எப்பயுமே பாருங்களேன், யார் என்னை பற்றி கேட்டாலுமே அவன் இப்போ இல்லை, அவன் நம்பருக்கு ட்ரை பண்ணுங்கள், வந்தால் சொல்கிறேன், உங்கள் நம்பரை கொடுங்கன்னு ரீசெண்டாக எழுதி வாங்கின்னு அனுப்பிச்சிடுவாங்க.
ம்.
ஒரு வார்த்தை கூட யார்கிட்டயும் எதுவுமே பேசுவோம்.
இல்லைன்னா இங்கேயே தான் அம்மா இருக்காங்க, பக்கத்து கடையில் பேசுவாங்க, இல்லை போகும்போது வரும்போது சொல்ற ஆட்கள்.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க ப்ரோ,
அம்மா இல்லை அம்மா அதை எப்படி ஹேண்டில் பண்ண, அம்மா வந்து சொல்லியிருப்பாங்க.
எங்கள் அம்மா யார்கிட்டையுமே அந்த இதுமாக பேசவே மாட்டாங்க.
ஆ.
எங்கள் அம்மா வந்து யார்கிட்டையுமே பேச மாட்டாங்க. எங்கள் அம்மாவும் நானும் மட்டி தான் பேசிப்போம். நான் எங்கள் அம்மாவுக்கு மட்டி தான் சொல்லுவேன், அம்மா உனக்கு அது செய்கிறேன், உனக்கு இது செய்கிறேன், உனக்கு இது செய்கிறேன். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு இது வரைக்கும் நான் எதுவுமே செய்யலை. எங்கள் அம்மாவும் கேட்டதே இல்லை.
ம்.
நான் சொல்லுவேன், ஆனால் எங்கள் அம்மா என்கிட்ட கேட்கவே மாட்டாங்க. அப்பயே நான் முடிவு பண்ணேன், எங்கள் அம்மாவுக்கு நான் பெருசாக எதுனா செஞ்சிடணும், பெருசாக செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணேன்.
ம்.
சின்னதாக இந்த வளையல் வாங்கி தர்றது, இந்த இது வாங்கி தர்றது, அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன், அது அப்படி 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 இப்படின்னு நான் நிறையா வச்சுருந்தேன். ஆனால் எங்கள் அம்மா யாரை பார்த்து சந்தோஷப்படுவாங்கன்றதை நான் பார்க்கும்போது எனக்கே தெரிஞ்சிச்சு. எங்கள் அம்மா வந்து பையன் நம்மளுக்கு வாங்கி தருவானான்னு சந்தோஷப்படுறதில்ல. நான் இப்போ இந்த பத்து வரல மோதிரம் போட்டாலே எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் போட்டிருந்தாலே எங்கள் அம்மாவுக்கு சந்தோஷம். எங்கள் அம்மா வந்து என் புள்ள சம்பாதிக்கிறான் எனக்கு செய்யலைன்னு வருத்தப்படக்கூடிய அம்மா எங்கள் அம்மா இல்லை. எங்கள் அம்மா வந்து எனக்கு இல்லைனாலும் என் புள்ள நல்லா போட்டிருக்கான்பா, நாலு பேர் முன்னாடி என் புள்ள நல்லா துணி போடுது, என் புள்ள நகை போட்டிருக்கு, என் புள்ள காரில் ஓட்டுறான், என் புள்ள என் கார் ஓட்டுறான், நான் அதில் உட்காந்து போகிறேன், அதை பார்த்து சந்தோஷம்.
இப்படி ஒரு நம்பிக்கை துரோகமா இருக்கட்டும், இல்லை வந்து நம்பினவங்க ஏமாத்துனது மாதிரி, இந்த மாதிரி தருணங்கள் ஏதாவது சந்திச்சது உண்டா?
ஆ ஆ இது வந்து நான் ஒன்று சொல்லட்டுமா, நான் சில பேரை நம்பினேன், நம்பினவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க, அதனால் நான் கெட்டு போகல, அவங்களாம் கெட்டு போவாங்க, அதை நான் பார்ப்பேன் கண்ணால்.
கூட பழகுனவங்க தானா இல்லை கூடயே இருந்தவங்க தான்?
ஆமாம் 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 கூடயே இருந்தவங்க நிறைய பேர் பண்ணதெல்லாம் வந்து அவங்க கெட்டு போகிற நாட்கள் வரும்.
ம்.
அந்த நாட்கள் வர அன்றைக்கி நான் சந்தோஷப்படுவேன்.
ம்.
என்ன விக்கி ஒருத்தரை கெட்டு போகணுன்னு நினைக்கிறான்னுவாங்க. சந்தோஷம்னா அந்த மாதிரி சந்தோஷம் இல்லை. நீங்கள் நினைக்கிறோமா அவன் அழிஞ்சு போகணுன்னு நான் நினைக்க மாட்டேன். நான் பட்ட வழியை அவனும் பழியணும்ல.
இப்போ ஊசி குத்துனா வலிக்கும், நெருப்பு சுடுன்னு சொன்னால் உனக்கு எப்படி தெரியும்? நீ பாட்டுன்னு அட்வைஸ் கொடுத்துட்டு போயிடுவ, என்னப்பா ஆயில்மெண்ட்டை போடுப்பா ஆஸ்பத்திரி போவேன். அதே சூடு உனக்கு பட்டால் தானே தெரியும். இப்போ நான் பட்ட வழியை நீ பண்ணல, அவ்வளோதான்.
ஸோ நீங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம்
நான் வந்து பொய்யா மறைக்கவா செய்கிறேன்? கடை உள்ள ப்ரோ கெத்தாகிறேன் ப்ரோ, விட்டதை விட்டேன்னு சொல்கிறேன், பண்ணுறதை பண்ணுறேன்ற. இப்போ ப்ரொமோஷன் பண்ணுகிறேன், அழகாக கடைங்களுக்கு சப்ளை எங்களுக்கெல்லாம் ஐடியா கொடுக்குறேன். அதில் மாதம் டே வாரத்தில் ஒரு நாலு மூணு கஸ்டமர் அட்டன் பண்ணுறேன். அதில் ஒரு ப முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறேன். நல்லா எக்ஸ்பென்சிவாக வாழ்கிறேன், நல்லா இருக்கேன், அவ்வளோதான். வருமானத்துக்கு ஏற்ற செலவுகள் இருக்கணும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த கார் எடுக்கிறேன்னா அந்த காருக்கு ஷெட்டு வாடகை, அதுக்கு பெட்ரோலு, அது மாடிஃபை பண்ணுற எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அனாவசியமாக செலவு பண்ணுற அதெல்லாம் எனக்கு கணக்கில்லை. எனக்கு வந்து வருமானம் இருக்கணும்.
ஆமாம், அந் அப்பயும் விக்கியை வந்து நான் முன்னாடியே பார்த்துருக்கேன்.
வருமானம்
முன்னாடி இன்டர்வியூலேயே விக்கி சொல்லியிருக்காரு நான் எப்படி செலவு பண்ணணும், எதுக்காக செலவு பண்ணணுன்றதெல்லாம். ஸோ வந்து விக்கி என்கிட்ட சொல்லியிருக்காரு, நானே அதை வந்து நேராக பார்த்துருக்கேன். அதே மாதிரி என்னன்னா இப்போ வெளியே வந்து
ப்ரோ, எனக்கு காரு தேவை இருக்குது. நான் இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஒரு வந்து நாளைக்கு பாருங்கள், இப்போ பாருங்களேன், ஊர்லேருந்து வந்துடுறாங்க, தம்பி நான் கோயம்பேடு வந்திருக்கேன் அட்ரஸ்ஸு அப்படின்னு சொல்கிறத விட அப்பீரியன்ஸாக சொல்கிறேன். நான் அவங்கள போய் பிக்கப் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரூம் எடுத்து கொடுத்து குளிக்க வச்சு எல்லாம் பண்ணி அவங்களுக்கு டிஃபன் வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்களுக்கு அந்த பர்ச்சேஸ் வேலையை எல்லாத்தையும் முடித்து நான் காட்டி மார்க்கெட் பண்ணேனுங்களேன். எல்லாம் பண்ணதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை வந்து பிக்கப் பண்ணி கைடன்ஸ் பண்ணி நல்லா பார்த்துக்கினா அந்த டூரிஸ்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்?
எவ்வளோ கொடுக்குறோமோ அதோட ஒரு அமௌண்ட் சேர்த்தே கொடுப்போம்.
அதான் நான் பண்ணுறேன். நான் இந்த வேலை எல்லாம் பண்ணுறேன். பத்தாயிரரூவா கொடுக்க வேண்டிய இடத்துல என்ன பண்ணுறாங்க, எனக்கு பாஞ்சாயிரரூவா கொடுத்துட்டு போகிறாங்க, ஐயாயிரரூவா எக்ஸ்ட்ரா தராங்க. உண்மையிலே ரூமும் அவங்க காசு தான், டிஃபனுக்கு நான் செலவு பண்ணேன். காரில் வந்து போய் ஒரு ஐநூறுரூவா பெட்ரோல் போட்டு கூப்பிட்டு வரேன். கூப்பிட்டு வந்து ரூமு ஆனால் இங்கே இங்கே எதுனா சாப்பிட்டு இருங்கண்ணான்ட்டு நான் அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு வரேன். இன்னும் ஒன்று ஒரு ஒம்பது மணிக்கு எந்திரிக்கிறது, எட்டு மணிக்கு எழுந்துச்சு போகிறேன். ஒரு ஹவர் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணேன். அந்த ஒரு ஹவர் எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி அவங்களுக்கு ரூம் போட்டு அவங்க லக்கேஜை தூக்கி வச்சதுக்கு எனக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா கிடைக்குது?
நாலாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குது பெட்ரோல் போக.
ஐயாயிரரூவா ஒரு ஆ நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஐயாயிரரூவா ஐநூறுரூவா போனால் ஐயா நாலாயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா. ஆல்ரெடி ஒரு பத்தாயிரரூவா, பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா. இதுக்கு மேலே என்ன வேணும்?
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் அவங்க கான்டாக்ட் எல்லாம் கிடைக்குது. எங்கே வெளியூர் நான் சுற்றினாலுமே எனக்கு செலவே இல்லை ப்ரோ. எனக்குன்னு இன்ஸ்டாகிராம் கிடையாது, உங்களுக்கு எதையா யூடியூப் கிடையாது.
ம் ஆமாம்.
I am not a YouTuber person. நான் வந்து ஒரு ஆடு மார்க்கெட்டிங் பண்ணுற அவ்வளோதான். என்ன நான் வளர்த்துக்க தான் பார்க்குறேன் தவிர என் குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கோசம் வளர்த்துக்கிறேன், அவ்வளோதான். நான் யூடியூபர் கிடையாது. விலாக் எல்லாத்துலேயும் பாத்ரூம் வரைக்கும் விலாக் எடுக்கிறதுக்கு, கிச்சனில் விலாக் எடுக்கிறதுக்கு I am not a YouTuber. அதே மாதிரி இந்த இன்ஸ்டாவில் ஸ்டோரி போடுறது, அது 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 அந்த மாதிரி அடுத்த கடைக்கு ப்ரொமோஷன் அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் வந்து ஸ்டேட்டஸ் போடுவேன். அப்போ அந்த மதுரையில் பார்த்துட்டு என் நம்பர் இருக்கும், டக்குன்னு தம்பி நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தான் போகணும், நீங்கள் என் வீட்டுக்கு வந்து தங்கணும். அன்பு அன்புனால என்னை கூப்பிட்டு போகிறாங்க. நான் போக வேண்டிய இடமும் வேறு, ரெண்டு நாள் தங்க வேண்டிய இடம் நாலு நாள் தங்குறேன்.
ஸோ அதே மாதிரி டிடிஎஃப் அதே மாதிரி நான் உங்கள்ட்ட இன்னொன்று கேட்கணும்னு நினச்சேன்.
எனக்கு செலவு மிச்சம்.
இப்போ சமீபத்தில் ஒரு வீடெல்லாம் போட்டிருந்தீங்க, சத்து அது இதுன்னு சொல்லிட்டு.
இல்லை, நான் அது மட்டும் ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். இதை வந்து தமிழ்லேயே வச்சுருங்க. நான் வந்து சித்தவரை கலாய்ச்சது உண்மைதான். ந நண்பனை தொட்டால் யாராக இருந்தாலும் கலாய்ப்பாங்க. ஆனால் அது அந்த அந்த டாப்பிக்கை தவிர்த்து பார்த்தீங்கன்னா சித்து அவரை எனக்கு பிடிக்கும். சித்து அவர்கிட்ட I am very sorry, நான் உங்களை தப்பாக பேசியிருந்தா சாரி. ஏன்னா என் ஃப்ரெண்டை கலாய்க்கும் போது எனக்கும் வலிக்கும், நான் உங்களை கலாய்க்கும் போது உங்கள் ஃப்ரெண்டுக்கு வலிச்சிருக்கோம்.
அதான் அந்த ஒரு ஆதங்கம் இருக்குன்றது நான் என்ன பார்க்க முடிஞ்சுச்சு.
அந்த ஆதங்கத்தில் பேசிட்டேன். அது அந்த டைம் அந்த பார்ட் அந்த போன வீக்கோட முடிஞ்சு.
I am really sorry Sidhu bro, அவ்வளோதான்.
நான் அதுதான் கேட்கலான்னு வந்திருந்தேன்.
நான் சிம்பிளாக முடிச்சிட்டேன் ப்ரோ.
ஏன்னா டக்குன்னு வந்துட்டு இந்த மாதிரி
அதான் சொன்னேன்ல, நான் எப்பயுமே வந்து ஒன்று சொல்கிறேன், அதுக்கு தான் நான் இப்போ சித்து ப்ரோ சாரி ப்ரோ அப்படின்னு முடிச்சிட்டேன். அது அந்த டைம் அது முடிஞ்சிச்சு. நீங்கள் ஒன்று செஞ்சீங்க, நாங்கள் ஒன்று செஞ்சோம். ஆனால் சாரி சாரி கேட்குறவன் பெரிய மனுஷன், மன்னிக்கிறவன் அதோட பெரிய மனுஷன். தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்குறவன் பெரிய மனுஷன், அதை மன்னிக்க தெரிஞ்சவனும் பெரிய மனுஷன். மன்னிக்கிறதோ மன்னிக்கிறதோ அவரோட இஷ்டம். நம்ம சாரி கேட்டோமா அவ்வளோதான். எப்பயுமே நான் வந்து பிரச்சனை பண்ணுறவன் இல்லை, பிரச்சனையை முடிக்கிறவன், அவ்வளோதான்.
நான் வந்து சந்தோஷமா பார்த்திருக்கேன். கேஜிஎஃப் வந்து எப்பயுமே ஜாலியா கலகலன்னு வலை எல்லார்ட்டையுமே வந்து சிரிச்சு பேசிட்டு இருக்க மாதிரி கேஜிஎஃப்லாம் பார்த்திருப்பேன். ஸோ இந்த ஒரு டைம் பீரியட்ல, இந்த ஒரு டிராவல்ல ஸோ ரொம்ப மன கஷ்டப்பட்டோ இல்லை ஃபீல் பண்ணி இந்த மாதிரி நடந்துருச்சு, இல்லை இவங்க வந்து இப்படிலாம் இப்படி பண்ணிட்டாங்களே, இவங்க இப்படி பண்ணுவா நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு மனசு உடஞ்ச தருணங்கள் ஏதாவது ஒன்று இருக்கா?
ம் இல்லை, நான் அப்படி இல்லை. நான் எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் ஈஸியாக சொல்லுவேன். நீங்கள் என்ன எனக்கு மாமனா மச்சான், ஆனால் உங்ககிட்ட நான் சொல்லியேன் ப்ரோ பார்த்தீங்களா என்ன சம்பாரிச்சேன் என்ன போன்னு நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன். ஏன் சொல்கிறேன்னா, நம்ம சம்பாரிச்சு அதை சொல்லி கெத்து காட்டல. நான் சம்பாதிக்கிறேன்னு நான் சொல்லும்போது ஒரு ஆஃப்டர் ஆல் நான் படிக்கலை, எழுத படிக்குதியா, நானே இவ்வளோ சம்பாரி படிச்சிருக்கீங்க, திறமை இருக்குது, நீங்களும் நல்லா சம்பாதிங்க அப்படின்றதுக்கோசம் என்னை பார்த்து ஒரு மோட்டிவேஷன் ஆகலாம். யார் வேணால் யார் வேணால் பார்த்து ஆகலாம். பெகட்னு சொல்கிற பிச்சைக்காரன் பெகடை பார்த்து கூட நம்ம முன்னேற்றம் வரலாம். புரியுதுங்களா? செய்யும் தொழிலே தெய்வம். என்ன நடந்தாலும் நான் லாஸ்ட்டாக எங்கே வந்து உட்கார்றேன், என் கடையை வந்து உட்கார்றேன்னா இந்த கடை தான் எனக்கு எல்லாமே. கடை அந்த துணி இருக்கிற வரைக்கும், மக்கள் துணி போடுற வரைக்கும் என்னை மறக்க மாட்டாங்க. வரலாறுல எனக்கு ஒரு பேர் இருக்குது.
ஸோ இழந்த வாய்ப்புகள்லாம் என்னென்ன இருக்கும் இந்த டைம் பீரியட்ல? சினிமாலையா இருக்கட்டும் இல்லை வெளியவா இருக்கட்டும், இந்த மாதிரி இதெல்லாம்.
இல்லை இல்லை இழந்ததுன்னா வந்து இப்போ நான் இழந்தது வந்து பார்த்தீங்கன்னா, விக்னேஷ் வந்து அவர் படம் போயிடுச்சு. அதில் வந்து பிரதீப் வந்து நல்லா என்கிட்ட பேசுவாப்புல, பழகுவாப்புல. ஒரு ஐம்பது பேர் இருக்கிற இடத்துல வந்து நான் உட்காந்துன்னு இருக்கும்போது டப்புன்னு என்னை வந்து பார்த்து பேசிட்டு போகிறது எவ்வளோ பெரிய விஷயம். அது மாதிரி பிரதீப் அவர் அசிஸ்டண்ட்டோட நம்பர் கொடுத்துட்டு போனா போல். அவர் லெவலுக்கு என்கிட்ட இறங்கி வந்து பேசணுமாப்பா கார்லேருந்து பிரதீப். ஏன்னா என்னை பற்றி எல்லாருக்கும் தெரியும். நான் இருந்தாலே அந்த அந்த இடம் எப்படி இருக்கும், ஜாலியாக இருக்கும், வைப் இருக்கும்.
ஸோ அப்போ அந்த படத்தில் நடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருந்துச்சா?
ரெண்டு ஷெட்யூல் முடிச்சு மூணாவது ஷெட்யூலில் டெல்லியில் ஷூட் எடுக்கிறனால எல்லாம் கேன்சல் ஆகி ரொம்ப வருத்தமாயிடுச்சு. அந்த ஒரு அப்செட் நீங்கள் சொன்னதுலேயே வருத்தப்பட்டதுன்னா, ஏன்னா எல்லாரையும் நம்பி எல்லாமே சொன்னேன்னா எல்லாரையும் என்னை ஆப் வச்சாங்களா, எப்படி ஆப் வச்சாங்களா, அதனால வந்து நான் யார் யார் எப்படி எப்படி யார் காசு காசை பழகிறா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். இளமேட்டு எல்லாருக்கும் மேலே ஒருத்தன் ஆப் அடிப்பான், அப்போ நான் வேடிக்கை மட்டும் பார்ப்பேன். மனுஷாளுக்கு பயப்படுறவன் இல்லை, நான் கடவுளுக்கு பயப்படுறவன்.
ஸோ இப்போ அதே மாதிரி நீங்க கேஜிஎஃப் விக்கி வந்து இந்த கடையை தாண்டி அதிகமாக வந்து நட்புணர்வு வச்சிருக்கிறது என்னன்னா இந்த சமூக வலைதளங்கள், இந்த சோசியல் மீடியால யூடியூப் சார்ந்து இருக்குது. ஸோ அவங்களோட பார்வைன்றது கேஜிஎஃப் மேல எப்படி மாறுச்சு இந்த மாதிரி உள்ள போகும்போதோ இல்லை ஜெயிலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் கேஜிஎஃப் பார்த்த நபர்கள்னா என்ன?
என்னை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறவங்க என்னத்தம்மா பண்ணியிருப்பாங்க, அதை நீங்கள் இப்போ கமெண்டில் போய் பாருங்கள், நியூஸில் போட்டிருக்காங்க. ஏண்டா திருநவனை விட்டு ஏன்டா இவனை தூக்கி உள்ள போட்டீங்க, சரி அப்படி இப்படி என்னென்னமோ கமெண்ட் வரும். வந்தோடனே எல்லாரும் கேட்குது, வந்துட்டான்டா என் தலைவன், என் தலைவன் கேஜிஎஃப் வந்துட்டான்டா.
கேஜிஎஃப் விக்கிய சமூக வலைதளம் எப்படி போர்ட்ரேட் பண்ணி காமிச்சிச்சு மக்களுக்கு வந்து காமிச்ச விதம்னு ஒன்று இருக்கும்ல.
இப்போது நீங்கள் காமிச்சதாக சொல்கிறீங்க, என்ன வேணால் காட்டியிருக்கட்டும். இப்போது அண்ணா நகரில் போனேன், மாருதியில் ஒரு கார் எடுக்க போயிருந்தேன். ஒரு நாலு ஒரு சின்ன குட்டீஸு, அப்புறம் ஒரு பொண்ணு, ஒரு பதினெட்டு வயசு பொண்ணு, அதுக்கப்புறம் அவங்க அப்பா மே ஓரளவுக்கு சீனியர். அவங்க ஒரு நாற்பது லட்ச ரூபா கார் புக் பண்ண வராங்க மாருதியில். நான் என்ன ஒரு பத்து லட்ச ரூபா கார் பன்னெண்டு லட்ச ரூபா கார் புக் பண்ணிட்டு போனேன். என்னை வந்து அவங்க பார்த்து பேசிட்டு போகிறாங்க. எதுக்கு நான் தான் நியூஸில் வந்திருக்கேனே, நான் அந்த ரவுடியாச்சு, நியூஸில் அப்படி தானே சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு அவருங்க வந்து என் கூட ஃபோட்டோ எடுக்கணும்? என்னை பார்த்து ஆய் சார்னு கை கொடுத்துட்டு பேசிட்டு போகணும். நான் ரவுடியாச்சு அப்படின்னு தானே நீங்கள் நியூஸில் சொல்கிறீங்க, ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்க குற்றவாளி ஏன் என்னை வந்து பேசுகிறாங்க? அவன் கரெக்டாக என்னை புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சிக்காதவங்க என்ன வேணால் பேசிட்டு ப்ரோ. அதான் சொல்கிறேன், தூத்துறவர்கள் தூத்தட்டும், பாராட்டுறவர்கள் பாராட்டட்டும், ஏசுறவர்கள் ஏசிக்கொண்டே இருக்கு.
நான்
மழை பெய்யும் போது வண்டி ஓட்டாமல் இருக்காங்களே யாராச்சும்?
கிடையாது
ஏன்னா அவனுக்கு டைம் கம்மியாக இருக்குது, அவன் ஓட்டுறவன் ஓட்டிக்கிட்டே இருப்பான். மழை விட்டோன்னே ஓட்டலான்றவங்க பாதி பேர். அது மாதிரி தான் நம்ம மேலே ஆயிரம் பேர் ஆயிரம் விமர்சனம் என்ன வேணால் வைக்கட்டும், நம்ம கவலையப்படவே. நான் என்னைக்காச்சும் மாஸ்க் போட்டு வந்து பார்த்துருக்கீங்களா?
கிடையாது.
ஒரு சின்னதாக ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு பத்து கே ஏற்றுறால மாஸ்க் போட்டுப்பாங்க, தொப்பி போட்டுப்பாங்க, என்னென்னமோ ஜோ எந்தெல்லாம் சும்மா பார்த்தீங்களா? ஃபேக் ஐடி எந்த ஃபேன் பேஜ் ஒருத்தன் வச்சுன்னுக்கிறான், இரநூறு கே மேலே இருக்குது. நான் என்னைக்கா மாஸ்க் போட்டு போயிருக்கீங்களா? ஜெயிலுக்கு போகும்போது சரி, போயிட்டு வந்ததுக்கப்புறம் சரி, எப்பயாச்சும் மாஸ்க்கு போட்டு இல்லை பந்தாக்கு ஆளை போட்டு செட்டிங்கை போட்டு கூட்டுன்னு வாங்கினா அவங்க சீமான அந்த மாதிரிலாம் ஜோக்கெலாம் போட்டு வீடியோலாம் போட்டு பார்த்துருக்கீங்களா?
விக்கி வந்து கடை ஊழியரை மூணு நாள் உள்ளே வச்சு அடிச்சாரா?
பேசி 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 குப்பையை போட்டு போட்டு கிளறின மாதிரியா இருக்கா? நான் நீங்கள் நம்பலனா அந்த பையனை போய் வீடியோ எடுத்து கேட்டு அவங்கக்கிட்டே தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். என்ன விட்ருங்க.
நீங்க பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
நான் தொடவே இல்லை, நான் என் விரல கூட அவன் மேலே படல. நான் எமோஷனாக ஒரு குப்பையை வந்து ரொம்ப கிளறக்கூடாது. ஆல்ரெடி அந்த பையனை பற்றி நான் தெளிவாக பேசுவேன். அவன் எனக்கு ஃபோன் போட்டு என்ன தம்மா சொல்கிறான், நியூஸில் வந்துச்சு, ஃபோட்டோ போட்டுச்சு, எங்கே போனாலும் வேலை தர மாட்றாங்கன்றான். இன்னுமேட்டு நான் அவனை இன்னும் அதிகமாக பேசணுன்னீங்களேன், நடந்ததை வெள்ளாவாரியாக சொல்லி எல்லாத்தையும் சொல்லிடுவேன். அப்புறம் நீங்கள் தமிழில் அவன் ஃபோட்டோ வைப்பீங்க, அப்புறம் அசிங்கம், அவன் ஏற்கனவே வேலை கிடைக்கல. ஒருத்தன் தப்பு பண்ணிட்டானா அதை அதை அப்படியே விட்டுறணும் ப்ரோ. போகிறவன்லாம் ஒன்று ஒன்று பேசுவான், நியூஸை பார்த்துட்டு ஒருத்தன் அப்படின்வான், ஒருத்தன் அப்படின்வான். அவன் சொல்கிற நம்ம ஆகிடுவோமா, இல்லை அவன் சொல்கிறனா நம்ம புறம்போக்கு ஆகிடுவோமா? எதுவுமே நம்ம ஆகிட மாட்டோம். சொல்கிற நாய் சோ அடுத்த வேலை சோத்துக்கு வழி இருக்கா. ஆல்ரெடி நான் சொன்ன டைலாக் என் வாயில் கேட்டுனே இப்போ புதுசாக எதனா சொல்லுவோம். சொல்கிறவனால ஒரு கொடுக்க முடியாது. அவ்வளோதான். மிக்க நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெட்டியாக தண்டமாக யாரும் வீட்டில் உட்காராதீங்க. அதிகாலையில் எந்திரிச்சு உழைங்க.
நன்றி ப்ரோ, thank you.